அறிவிப்பு. ஆழம் தெரியாம கால விட்டா நம்ம அரசாங்கத்தையே எதிர்த்துக்கிட்டான். ஆழம் தெரியாம கால விட்டா நம்ம அரசாங்கத்தையே எதிர்த்துக்கிட்டான். காலம் தெரியாம கில்லாடி பையன் ஒரு கண்ணால ரெண்டு காய் அடிச்சு விட்டான். காலம் தெரியாம கில்லாடி பையன் ஒரு கண்ணால ரெண்டு காய் அடிச்சு விட்டான். அபாய அறிவிப்பு ஐயா, அபாய அறிவிப்பு. ஜாடையாகவே மாதவி மல்லிகா சட்டா பிள்ளை வலையில் விழுந்தாச்சு.
தூக்கு தூக்கி படம்.
ஜாடையாகவே மாதவி மல்லிகா சட்டா பிள்ளை வலையில் விழுந்தாச்சு. தூக்கு மேடையில் ஏறி ஊஞ்சலாடவே சுக்கிர திசையும் அடிக்கிடுச்சு, சுக்கிர திசையும் அடிக்கிடுச்சு. மேடையில் ஏறி ஊஞ்சலாடவே சுக்கிர திசையும் அடிக்கிடுச்சு, சுக்கிர திசையும் அடிக்கிடுச்சு. அபாய அறிவிப்பு ஐயா, அபாய அறிவிப்பு. சொல்லி கொடுத்து கணக்கு பண்ணிட்டான். டொய் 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 டொய். காளி கோயிலுக்கு ரெண்டையும் வர சொல்லி கத்தவே டொய் டொய் டொய். கம்பன் மகனான அம்பிகாமி காதலால பலியாகவே போறான். கவலைப்படாதே டொய் டொய் டொய், கண்ணீர் விடாதே டொய் டொய் டொய், கவலைப்படாதே டொய் டொய் டொய், கண்ணீர் விடாதே டொய் டொய் டொய், கவலைப்படாதே கண்ணீர் விடாதே, கவலைப்படாதே கண்ணீர் விடாதே. ஐயா அபாய அறிவிப்பு.
என்னடா உளற? ஏது அங்கங்க இருந்து இப்ப என்கிட்ட விளையாடுறியா?
ஆமா, நீ குழந்தை பாரு, உன்கிட்ட விளையாடுறாங்க.
அப்போ உனக்கு பைத்தியம் தெரிஞ்சு போச்சா?
என் பைத்தியம் தெரிஞ்சு போச்சு. இப்போ உன் மகனுக்கு தான் பைத்தியம் மண்டை வரைக்கும் ஏறி இருக்கு. அதுக்கு தான் இந்த அபாய அறிவிப்பு.
என்ன சொன்ன? என் மகனாவது அப்படியெல்லாம் கேவலமா நடக்கலாம்.
உன் மகன் நடக்காம பின்ன உன் பாட்டனா நடக்கிறான். என்ன வாத்தியார நான் இவ்வளவு தூரம் சொல்றேன் நம்ப மாட்டேங்கிறியா? வேணும்னா இன்னைக்கு ராத்திரி ஓட்டமணி அடிச்சோடனே அவன் தட விடலா வெளியே கிளம்புறானா இல்லையான்னு பாரு, அப்புறமாவது தெரிஞ்சுக்க.
யானை மாதிரி நடுங்கிறாங்க தெரியுமா? ஒரு கர்ஜனை, அவ்வளவுதான். யாரு கூடி சீக்கிரம் பாருங்க. அடையா ராசான்னு கூப்பிட போறீங்க. நீங்க தூங்குங்கப்பா, நான் தூங்க போறேன். போடா. பெரிய மனுஷன் பொண்ணு பார்க்க போறாரு. வர்றதுனால என்ன? ஒண்ணும் இல்ல, நாம ரெண்டு பேருமே போயிட்டா வீட்டை யாரு பாத்துக்கிறது? அதான், அதனால நீங்க இருங்க, நான் போயிட்டு வரேன். படி அப்புறம் சட்டை சட்டையா? படிக்கிறதுக்கு எதுக்குப்பா சட்டை? அட படிக்கிறதுக்கு இல்லடா, சிப்பாய் வந்த உடனே புறப்படுறதுக்காக. போப்பா, எடுத்துட்டு வா. வந்து சரி, அதுக்காக தானடா கேட்டேன் பூட்டு சாவிய. வடிவ உன் அழகுக்கு உன் ஆசையில தீய வை, ஆசை போல திறந்துடு. இல்ல.
உதைக்கிற உதையில.
ஜோரான கௌதாரி ரெண்டு தாராளமா இங்கே வந்து பதினிடத்தும் தாளம் போடுதையா. ஏறாத மலைதனிலே வெகு ஜோரான கௌதாரி ரெண்டு. ஏறாத மலைதனிலே வெகு ஜோரான கௌதாரி ரெண்டு. தாராளமா இங்கே வந்து ததிகிணத்தும் தாளம் போடுதையா. தாராளமா இங்கே வந்து ததிகிணத்தும் தாளம் போடுதையா. ததிகிணத்தும் தாளம் போடுதையா. கரைஞ்சு நின்று எங்கையிலே கண் கண்ட காளியம்மா கருணை செய்வதற்கானோ. திமி திமி தந்த கோனாரே, தீ திமி திமி திந்த கோனாரே, ஆம் திமி திமி தந்த கோனாரே, தீ திமி திமி திந்த கோனாரே, ஆனந்த கோனாரே அறிவு கெட்டு தான் போனாரே, ஆனந்த கோனாரே அறிவு கெட்டு தான் போனாரே. செக்கச்சவரென செம்மறியாடுகள் சிங்காரமாக நடை நடந்து, செக்கச்சவரென செம்மறியாடுகள் சிங்காரமாக நடை நடந்து, பக்கடையாகவே பேசிக்கொண்டு பலி வாங்கும் பூஜாரியை நம்புதடா, பக்கடையாகவே பேசிக்கொண்டு பலி வாங்கும் பூஜாரியை நம்புதடா. போடு தாம் திமி திமி தந்த கோனாரே, தீ திமி திமி திந்த கோனாரே, ஆனந்த கோனாரே அறிவு கெட்டு தான் போனாரே.
தெரியுதா?
சோலைவனங்கள் தனக்கு இருக்க அதை சொந்தமாய் திங்கும் சுகம் இருக்க, சோலைவனங்கள் தனக்கு இருக்க சொந்தமாய் திங்கும் சுகம் இருக்க, பாலைவனத்தையே நம்பி வந்து, பாலைவனத்தையே நம்பி வந்து பழி வாங்கும் பூஜாரியை தேடுதடா, பாலைவனத்தையே நம்பி வந்து பழி வாங்கும் பூஜாரியை தேடுதடா. போடு தாம் திமி திமி தந்த கோனாரே, தீ திமி திமி திந்த கோனாரே, ஆனந்த கோனாரே அறிவு கெட்டு தான் போனாரே. தாம் திமி திமி தந்த கோனாரே, தீ திமி திமி திந்த கோனாரே, தாம் திமி திமி தந்த கோனாரே, தீ திமி திமி திந்த கோனாரே. நீங்க புத்தி கெட்டு போன அசல் மண்டுகளா, தூங்காமல கனவு கண்டீகளா, இப்ப ஜோடியாகவே வந்த தண்டங்களா, முழுக்க நனைஞ்ச பின்னே முக்காடு வேணுமா, கல்லுக்கு குலுக்கி கொண்டு அக்காலும் தானுமா, முழுக்க நினைஞ்ச பின்னே முக்காடு வேணுமா? அழுக்கு குலுக்கி கொண்டு அக்காலும் தானுமா? டிக்கான போடுமிடம் பெட்டீங்களா நீங்க தெரிஞ்சு இப்படி மதி கட்டீங்களா? டிக்கான போடுமிடம் பெட்டீங்களா நீங்க தெரிஞ்சு இப்படி மதி கட்டீங்களா? தூங்காதும் தீங்காத வண்டுகளா நீங்க புத்தி கெட்டு போன அசல் மண்டுகளா? வாங்க வாங்க வாங்க.
அழகு சிலைகளே, அந்த புற சுந்தரிகளே, உங்கள் அன்பன் அந்த கட்டழகன் இன்னுமா வரவில்லை? ஐயோ, இப்படியே காத்துக்கொண்டே நின்றிருந்தால் உங்கள் கமல பாதங்கள் நொந்து விடாதா? ஓஹோ, உங்கள் கட்டழகனை தவிர வேறு யாரையும் கண்ணெடுத்து பார்க்க மாட்டீர்களோ? ஆஹா, நீங்கள் அன்றோ கற்பு களஞ்சியங்கள். பதிவிரதா சிரோன்மணிகளே, உங்கள் கள்ளக்காதலை அமலாக்குவதற்கு காளி கோயில் தானா கிடைத்தது? ஆனால் அந்த புறத்திலேயே அரங்கேற்றி இருக்கலாமே உங்கள் நாடகத்தை.
ஏய், நிறுத்து, அதிக பிரசங்கம்.
அப்படியானால் ஏது இதில் கூட கள்ளத்தனமா? சரியான கைகாரிகள் தான் நீங்கள்.
நீ எதற்காக இங்கு வந்தாய்?
நீ எதற்காக இங்கு வந்தாய்?
தப்புக்காரி, உங்கள் கள்ளக்காதலை நிறைவேற்றுவதற்கு செய்த குள்ள நரி தந்திரமாய்ந்து குல துரோகி.
பார்த்தாயா, இந்த விஷ பரீட்சை வேண்டாம் என்று எத்தனை தடவை சொன்னேன், கேட்டாயா? நீங்கள் நினைப்பது தவறு. விளையாட்டாக செய்ததை விபரீதமாக எண்ணி விடாதீர்கள் அப்பா.
விளையாட்டு, காதல் விளையாட்டு தானே? காதல்
காளி தேவியின் மேல் ஆணை, நாங்கள் காதல் விளையாட்டுக்கு வரவில்லை அப்பா. ஆம் மகாராஜா, நாங்கள் கள்ளக்காதல் நடத்துவதா இருந்தால் காவலர்களை ஏன் அழைத்து வர வேண்டும்?
இந்த நேரத்தில் இங்கு வர வேண்டிய அவசியம்?
நட்டாம்பிள்ளையின் கொட்டத்தை அடக்கவே இந்த நாடகத்தை தயாரித்தேன் அப்பா. எங்கள் இருவரையும் மணக்காவிட்டால் இறந்து விடுவதாக கூறினார். அவருக்கு சரியான புத்தி போட்டுத்தான் இந்த சதி செய்தோம் மகாராஜா.
அப்படியா விஷயம்? நான் கூட தவறாக எண்ணிவிட்டேன்.
நீ ஏன் இங்கு வந்தாய்?
எனக்கு இவ்வளவும் தெரிவித்தவன் இவன் தான் மகாராஜா.
அப்படியானால் எதற்காக இப்படி நடித்தாய்?
எந்த காரியத்துக்கும் காரணம் இல்லாமலாயிருக்கும்.
என்ன காரணம் சொல்லிவிடு.
சொல்லித்தான் ஆக வேண்டுமா?
கற்பனே, அனாவசியமாக பேசாதே. உண்மையை சொல். நீ யார்?
உண்மையை சொன்னால் நான் ஒரு நடிகர்.
என்ன நடிகனா?
ம், நாம் எல்லோருமே நடிகர்கள் தானே.
என்னடா உளறுகிறாய்? ஒழுங்கான முறையில் சொல்கிறாயா இல்லையா?
உண்மையைத்தானே சொன்னேன். உலகம் ஒரு நாடக மேடை, நாம் எல்லோரும் நடிகர்கள்.
தெரியுமடா திமிரு பிடித்தவனே, சமர்த்தாக இத்தனை நாள் ஏமாற்றி வந்ததற்கு தண்டனை என்ன தெரியுமா?
ஏமாற்றியது ஒரு பெரிய குற்றமா? அப்படி என்றால் உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களும் குற்றவாளிகள் தானே. உலகில் எந்த தொழிலில் எவரிடத்தில் ஏமாற்று இல்லை? பிச்சைக்காரன் முதல் பெரும் பணக்காரன் வரை ஏமாற்றுவதென்பது இயற்கை மகாராஜா.
இப்படி ஏகத்தாளமாக பேசினால் என்ன நடக்கும் என்று தெரியுமா?
ஏறக்குறைய தெரியும் மகாராஜா.
தெரிந்திருந்துமா திகில் இல்லாமல் பேசுகிறார்?
<laughs> சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழங்கால் மட்டும் அம்மணி.
வேதாந்தி போல் பேசினால் விட்டு விடுவேன் என்றால் நினைக்கிறாய்? உண்மையை சொல்கிறாயா, உயிரிழக்கப் போகிறாயா?
வேண்டாம் அப்பா.
மூடுவாய்.
ஏன் இந்த பிடிவாதம்? தயவு செய்து உண்மை சொல்லிவிடு, மன்னித்துக்கிறேன்.
மன்னிப்பதா? <laughs> அதுதானே உங்களால் முடியாது.
முடியாதா?
நிச்சயமாக முடியாது. நான் நாடோடியாக திரிந்த நான், மாமனாரால் குற்றம் சாட்டப்பட்ட மருமகன், சுந்தரபுரி இளவரசன் சுந்தராங்கதன்.
இளவரசர்
சுந்தராங்கதனா? ஏற்கனவே ராஜதுரோக குற்றம் சாட்டப்பட்டவன் அல்லவா? அரண்மனைக்கு அனுப்பிவிடுங்கள்.
வேண்டாம் அப்பா, தயவு செய்து மன்னித்து விடுங்கள்.
மன்னிப்பதா? அரசாங்கத்தை அவமதிக்கும் முறையில் அப்பாவி போல் நடித்த அகந்தைக்காரனை மன்னிப்பதா? அது மட்டும் அதற்கு சட்டமும் இடம் கொடுக்காது.
சட்டமும் திட்டமும் நம்மால் வகுக்கப்பட்டதானே. நீங்கள் மனது வைத்தால் மாற்றி அமைக்க முடியாதா? அப்பா.
என்ன சொன்னாய்? அறிவு கெட்டவளே, எங்கிருந்தோ வந்தவனுக்கு இவ்வளவு தூரம் பரிந்து பேசுகிறார்.
எங்கிருந்தோ வந்தவர்தான், ஆனால் எனக்காகவே பிறந்தவர். அவரை பார்த்த அன்றைக்கு மனதை பறிகொடுத்து விட்டேன் அப்பா.
அப்படியா மல்லிகா? எல்லோரும் சேர்ந்தான் இந்த அப்பாவி நாடகத்தை அரங்கேற்றம் செய்வீர்களோ?
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, இந்த வகையில் நான் இருதலைக்குள்ள எறும்பு. அப்பா, உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன், கட்டாயம் அவரை விடுதலை செய்யத்தான் வேண்டும். உங்கள் மகளின் வாழ்க்கையை நினைத்தால் அவரை மன்னித்து விடுங்கள். இல்லையே என் உள்ளம்.
உருப்பலேட்டம் அறிமுகம் இல்லாத ஒருவனை காதலித்த குற்றத்துக்கு அனுபவிக்கத்தான் வேண்டும் என்ற தண்டனை கொண்டு வந்தவனை.
அப்பா, அப்பா,
மாதிரி என்ன பிடிவாதம்?
நீ மனதால் வரித்து விட்டேன் அவரை. அப்புறம் மறப்பது சாத்தியமா?
குற்றவாளியிடமா பிரேமை வைப்பது அவன் வேஷம்.
அங்கொரு வேளை அவர் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டால் அவரை மணப்பதில் உங்களுக்கு தடையேதும் இருக்காதே?
நிச்சயமாக இருக்க முடியாது.
அப்போங்களப்பா, உங்கள் மகளின் இந்த வேண்டுகோளுக்கு நீங்கள் அவசியம் இணங்கத்தான் வேண்டும்.
எத்தனையோ நாடுகள் ஓர் நாடு வேண்டும் என்றால் அதற்கு பத்தினியின் பக்கத்துணையா வேண்டும். திருநரியின் உதவி சிங்கத்திற்கு தேவையா அமைச்சரே?
உமது மாரிசவாதம் யாரை மயக்காது?
பிடிக்க சேனை ஏது, சேனை திரட்ட செல்வம் ஏது, சேர்ந்து சதி செய்ய இன்னொரு சீர்கெட்ட மூளை ஏது? அதனால் மதிக்கட்டீர் சதிக்கு சதியிடமே சகாயம் தேடினீர் என்று நான் சொல்கிறேன்.
இறந்த குடிக்கு கொல்லி வைப்பவள் என் பிரேமா அல்ல என்பதை இந்த பதறி இப்படி அறிவார்?
தந்தை மட்டுமல்ல, கூட பிறந்த தங்கையும் விருத்தி தள்ளினாலே உண்மை. காரணம்
அது என் சொந்த விஷயம்.
நீர் என் அரண்மனையில் ஒளிந்து கொண்டிருந்தது, பைத்தியமாக நடித்தது
அதுதான் என் சொந்த விஷயம் என்று சொன்னேனே.
சொல்லிட முடியாத ரகசியமோ?
இல்லை, வெட்கக்கேடு.
யாருக்கு?
உமக்கு, எனக்கு, இந்த நாட்டிற்கு.
உன்மக்கம் பிடித்தவனே.
உமிழ்த்தால் எச்சில் மார் மீதுதானே விழும் என்று பார்த்தேன். இப்போது வெட்கக்கேடானாலும் வெளிப்படுத்தி என்று என்னை வற்புறுத்துகிறீர்கள். கேளும் சொல்லுகிறேன். மார்குண்டாள் உமது மகள் கைப்பிடித்த கணவனை வஞ்சித்தார். பரபுருஷனுடன் கொஞ்சி குழாவினார். தன்மானத்தை மட்டுமின்றி எல்லோர் மானத்தையும் மண்ணாக்கி விட்டார்.
என்ன நெஞ்செழுத்தம்? என்னை மீறி பொறுமை மகாராஜா, கற்பு கட்டால் உமது மனைவி என்றீரே, அப்பொழுதே நீர் ஏன்?
முதல் சாட்சி எனது தோழன் மதிவாணன், அவன் இங்கு இல்லை. இரண்டாவது சாட்சி தெய்வம், அது இங்கு வராது. மூன்றாவது சாட்சி நேரே பார்த்த என் கண்கள்.
ஒழுங்காக ஆதாரம் காட்ட முடியாத ஒரு அயோக்கியனின் அவாந்தத்தை யார்தான் நம்ப முடியும்?
சூழ்நிலையும் சூதாலும் சரியான ஆதாரம் காட்ட முடியாவிட்டால் மெய்யும் பொய்யாக வேண்டியதுதானா?
சந்தர்ப்பம் சூழ்நிலை இரண்டும் சந்தர்ப்பவாதிகளின் சாகச சொற்கள்.
அறம் நீக்கி அறம் காப்பவன் என்றோ மன்னன்.
இருளில் ஒளிகாணும் இந்திரஜாலம் எனக்கு தெரியாதே.
பொற்கொல்லர் பேச்சில் மயங்கி பூம்புகாரின் மணிகளை கொன்ற பொறுப்பற்ற பாண்டியன் தானோ நீர்?
இந்த தவறுகளை மறைக்க மனைவிக்கு விபச்சார பட்டம் சூட்டும் ஜகப்புறம் சரித்திரம் கண்டிராத சதிகாரன். சபையோர்களே சொல்லுங்கள், இவன் குற்றவாளியா இல்லையா?
குற்றவாளி நான் குற்றவாளி. <laughs> நாகம் கக்கிய நஞ்சை மாணிக்கம் என்று மதித்து கூத்தாடி நடுவோர் நீதிமன்றமா? தேசியனும் தாழ்வான மகளுக்காக வெட்கப்படாமல் விருது பேசும் வீரனே, உன்னைத்தான் கேட்கிறேன், நீ ஒரு வேந்தனா?
படம் தூக்கு தூக்கி.
சண்டாள சதிகாரிக்கு தாமர வீசி சுயநலம் கருதி சூட்சமத்தை ஆராய மறுத்து அராஜகத்துக்கு தூபம் போட்டு பழமைக்கு மங்களம் பாட நினைக்கும் மாமிச பிண்டங்களே, உங்களைத்தான் கேட்கிறேன், நீங்கள் எல்லாம் மந்திரிகளா? அக்கிரமக்காரன் மகிழ வேண்டிய அமைச்சர் குழாம் பாட அறிவற்றோர் ஒத்துத தாழ்ந்தோர் தாளம் போட சதுராடும் செல்வ சீமான்களே, உங்களைத்தான் கேட்கிறேன், நீங்கள் எல்லாம் ஆண்களா பெண்களா? நியாய அநியாயங்களை நிறுத்தி பார்ப்பதல்லவா நீதி? வேந்தன் கடமை, அதற்கு உதவியாக இருப்பதல்லவா அமைச்சரின் தர்மம்? இவர்கள் இருவரும் தங்கள் கடமையில் தவறாமல் பார்த்துக் கொள்வதல்லவா பிரபுக்களின் பாங்கு? அதற்கு பதிலாக இங்கு என்ன நடக்கிறது? கபடத்திற்கு சத்தியம், அகந்தை காலவட்டம், பகல் வேஷத்திற்கு பாராட்டு, சத்தியத்திற்கு சாவும் மணி அடியுங்கள் அற்பர்களே, நன்றாக அடியுங்கள். அபராதமே செய்தறியாத ஒருவரின் ஆயுளை முடித்து ஆலசியம் காட்டாதீர்கள். நீதியை மிதித்து அநீதிக்கு கொடியேற்றி கோர நத்திரம் ஆடுங்கள். பாவமற்ற ஒரு பரிசுத்தமானின் ரத்தத்தால் பத்திரகாளி பிரேமாவுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். நடக்கட்டும் உங்கள் நாசவேலை. மகிழட்டும் மன்னன், மண்ணில் மன்னன் தலையை பந்தாடி மகிழட்டும் மன்னனின் மகள். தெய்வம் பொறுக்குமா உங்கள் திருக்கூத்தை?
போதும் நிறுத்து. ராஜ துரோகம் செய்ததோடு அல்லாமல் மனச்சாட்சியற்று மனைவி மீதும் பழிசாட்டி துக்கான பேச்சாலும் சுந்தரமான நடிப்பாலும் சபையை ஏமாற்ற முயன்ற இந்த மானங்கட்டவன் மலை உச்சியிலிருந்து தலைகீழா உருட்டி தள்ளிவிடுங்கள்.
பொறுங்கள் மகாராஜா, பொறுங்கள். பழத்தை திருடி தின்னவன் ஒருவன் இருக்க பழத்தோட்டத்துக்கு உடையவனை தண்டிப்பது நிரபராதி இளவரசர்.
அரே பகவான் கட்டா ஹோ கயா ஓ
நம்மதராம் பேர் பிரேமதாசத்துக்கு கதாநாயகன்.
நம்மளுக்கு கல்தி नहीं महाराज, गलती नहीं। गलती बात सुनना मत नबल सोचना பாட்டு நம்மளுக்கு நிஜம் சொல்றா மகாராஜ். நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. நம்மளுக்கு போய் சொல்றாங்க. சங்கீ துரோகம் செய்யாதே செய்யாதே சொன்னா கேட்கலே மகாராஜ், கேட்கலே கேட்கலே கேட்கல.
மகாராஜ், அரே கோஷி,
உண்மைதான் மகாராஜா, வேண்டாம் இந்த விளையாட்டுன்னு அப்பவே சொன்ன இளவரசி கேட்கல.
போதும் போதும். இந்த போக்கிரியை சிறையில் அடைத்து வையுங்கள்.
வாங்க குட்டிமா.
ம்.
கிளாஸ் தாம்மா. வாங்க, உள்ளார வாங்கடா.
விடாதீங்க.
கொழுக்கட்டை நல்லா இருந்துச்சா?
உங்களை சுண்ணாம்பு.